வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் திருமாவளவன் விளக்கம் அளித்தது குறித்த வினாவுக்கு எங்கள் அண்ணனை முறைத்தால் நானே அடிப்பேன் எனவும் இதில் கருத்து சொல்ல விரும்பவில்லை எனவும் கூறியுள்ள நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், தவெக விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது மாநில தன்னாட்சிக்கான அவமதிப்பாக பார்ப்பதாக தெரிவித்துள்ளார்.
இல்லை, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு மாநில உரிமைக்கு, மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. அது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே. இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, இப்போ இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். இப்போவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்தில் நெரிசல்ல செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசியிருக்க மாட்டான் எவனும். இதான் சத்தியம். நாலு மாசத்துல தேர்தல் வர போகுதுன்னு அதை பிடிச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு ஒரு இது, அவரை உள்ள போக விட்டுறக்கூடாதுன்னு ஒரு கட்சியை வேற. இதுதானே அரசியல் இப்போ ஓடிட்டு இருக்கு பத்து நாளா.
திருமாவளவன் அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல.
அது தெரியல, இது எங்க அண்ணன் இதுல நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறா சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்லை. அது குடும்ப சண்டையா மாறிடும்.